ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு வாழ்க்கை துணையாக இருப்பவர்களை பற்றி நான் உன்னிடம் சிறிது நேரம் பேச வேண்டும். உனக்கு தெரியாமல் மறைந்திருக்கும் விஷயம் அது. நான் சொல்ல அதை நீ செவிகொடுத்து கேட்கிறாயா? உன் மனதில் உன் வாழ்க்கையை பற்றி பல கவலைகளும் பல குழப்பங்களும் இருக்கும். சில நேரங்களில் நீ நினைத்தது நடக்காமலும் நீ மகிழ்ச்சி என நினைத்த காரியங்கள் துக்கமாகவும் மாறியிருக்கலாம். நீ பாசம் என எண்ணி இருந்தது வேஷமாக கூட மாறியிருக்கலாம். பாசம் காட்டியதற்கு உனக்கு ஒரு துளி அன்பு கூட கிடைக்கவில்லையே என்று நீ ஏமாந்து போயிருக்கலாம். சில நேரங்களில் நீ ஆசைப்பட்ட உறவுக்கு உன்மேல் ஆசை இல்லாமல் கூட போயிருக்கலாம். உன் உறவிடமிருந்து நீ எதிர்பார்த்த அன்பு கிடைக்காமல் தோற்று போயிருக்கலாம். இப்படி தோல்வி தோல்வி என்று தோல்விகளை மட்டுமே தோளில் சுமந்து கொண்டிருக்கும் நீ, வெற்றி என்பது என் வாழ்க்கையில் கிடைக்காதா? எனக்கு அருகில் இருப்பவர்களும் எனக்கு கீழே இருப்பவர்களும் கூட அவரவர் விரும்பிய வாழ்க்கையில் அவரவர் துணைகளோடு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை கவலை? ஏன் இத்தனை குழப்பம்? ஏன் இத்தனை கண்ணீர்? எனக்கு வெற்றி என்பதே கிடைக்காதா? நானெல்லாம் வாழ தகுதியற்றவளா? சந்தோஷத்திற்கு நான் தகுதியற்றவளா? சந்தோஷமே என் வாழ்க்கையில் கிடைக்காதா? ஒரு நாள் சிரித்தால் பத்து நாள் அழுக வேண்டியதுதான் என்னுடைய தலைவிதியா? என் துணை ஆயுள் முடியும் வரையில் நோய் நொடி இல்லாமலும் நூறு ஆண்டு காலமும் இருக்க வேண்டும். என் வாழ்க்கை துணை என்னிடத்தில் மட்டும்தான் அன்பாக பழக வேண்டும். வேறு எந்த ஒரு துணையும் அவருடைய வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. வேறு எந்த ஒரு தகாத உறவும் என் துணையிடம் வந்துவிடக்கூடாது. எனக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்க வேண்டும் என்னுடைய துணை என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பு.
சில நேரங்களில் உன் துணை மீது உனக்கு வரும் சந்தேகங்களும் உண்மையா பொய்யா, இருக்குமா இருக்காதா என்று நீயே உன்னை குழப்பத்தில் ஆழ்த்தி கொண்டு உன்னை நீயே கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். நீயே நரகத்திற்கு தள்ளி இருக்கும் இன்பங்களை துளைத்து நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது இந்த சொல்லை நீ கேட்க வேண்டும் என் குழந்தையே. இதை இப்போது கேட்காமல் தள்ளிவிட்டு போய்விட்டு நாளை உனக்கு இழப்புகள் வந்த பிறகு இது தெரியாமல் போய்விட்டதே என்று கண்ணீர் வடித்தாய் என்றால் நான் உன்னோடு இருந்து என்ன பயன் சொல்? என் தங்கமே, வாழ்க்கையில் ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்துதான் ஆக வேண்டும். அந்த நம்பிக்கையை எதிரில் இருப்பவர்கள் அந்த நம்பிக்கைக்கு தகுதியானவர்களா என பார்த்து வைக்க வேண்டும். அப்போதுதான் அந்த நம்பிக்கைக்குரிய மதிப்பு வந்து சேரும். தகுதியற்றவர்கள் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு ஐயோ நம்பிக்கை வைத்து நம்பிக்கை வைத்து நம்பிக்கை துரோகத்தை பெற்றுவிட்டேனே, என் வாழ்வு இனி எனக்கு வேண்டாம், என் வாழ்வை இழக்கிறேன், நான் இருந்து என்ன பயன் என்று நீ உன் உயிரை மாய்த்து கொண்டால் இங்கு யாருக்கு என்ன இழப்பு? உன்னுடைய வாழ்க்கைதான் போனது, உன்னுடைய உயிர்தான் போனது, உன்னுடைய சந்தோஷங்கள் தான் போனது. பத்து நாட்கள் அழுதுவிட்டு இதையும் கொண்டாட்டமாக கருதி கொண்டாடுவதற்கு தான் இங்கு இருக்கிறார்கள். நீ போய்விட்டாய் என்று உன்னோடு உடன்கட்டை ஏறுவதற்கு இங்கு எவரும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். ஒருவர் மீது அன்பு வை, ஆனால் அந்த அன்பை அவர்களிடத்தில் இருந்து எதிர்பார்க்காதே. அப்படி எதிர்பார்ப்பாய் என்றால் அந்த அன்பையே அங்கு வைக்காதே. அன்பு வைத்தால்தானே அங்கிருந்து அதை எதிர்பார்ப்பாய். அன்பு வைத்துவிட்டு அந்த அன்பு திரும்ப கிடைக்கவில்லையே என்று வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைந்து உன் வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. உனக்கு நீ இருக்கின்றாய், முதலில் உன்னை நீ விரும்பு. அப்படி உன்னை நீ விரும்பினால் உன்னை விரும்புவதற்காக இந்த உலகத்தில் எத்தனை பேர் வருவார்கள் என்று உனக்கு தெரியுமா? நீ உன் கடமையை முழுமையாக செய். உன்னோடு பழகுவதற்கு பல பேர் ஏங்கி நிற்கும்படி நீ இருந்து காட்டு என் தங்கமே.
நீ இப்படியே உன் கடமைகளை செய்யாமல் உன்னை நீயே தாழ்த்தி கொண்டிருந்தால் உன்னோடு சேராமல் போய்விட்டேனே என்று பலரும் இங்கு சந்தோஷந்தான் படுவார்கள். நீ எதிர்பார்த்த அன்பு அப்போது உனக்கு கிடைக்காது அல்லவா? உன் தரத்தை உயர்த்திக்கொள், உன் வாழ்வை உயர்த்திக்கொள். நீ உயரத்திற்கு சென்று விட்டால் நீ எதிர்பார்க்காதவர்கள் கூட உன் அன்பிற்காக காத்திருப்பார்கள். நான் சொல்வதை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, முதலில் உன்னை நீ நேசி. உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்கொள். பிறகு மற்றவர்களை பற்றி யோசிக்கலாம். இங்கு உன்னோடு உடன்கட்டை ஏற யாரும் தயாராக இல்லாதபோது உன்னுடைய சந்தோஷத்தை யாருக்காகவும் இழக்க நீ தயாராக இருக்காதே. உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக கடந்து வா. அத்தனைக்கும் துணையாக உன் தாய் நான் இருக்கின்றேன். நீ எப்பொழுதும் தைரியமாக இரு. எல்லாம் பார்த்து கொள்ளலாம், எல்லாம் சரியாகிவிடும் என்ற தைரியத்தோடு இரு. நீ எதற்கும் கவலைப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். நல்லதே நினை, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.